திருப்பத்தூர் அருகே பல தலைமுறைகளாக குடித்தண்ணீருக்காக காடுகளை கடந்து பல கிலோமீட்டர் தூரம் அலைந்து ஊற்று தோண்டி குடிநீர் எடுத்து வரும் அவலம். என்று தீரும் எங்களின் தண்ணீர் பிரச்சனை என ஏங்கும் கிராம மக்கள். சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகே உள்ள சோலுடையான்பட்டி கிராமத்தில் நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இக்கிராமத்தில் பல தலைமுறைகளாக குடிநீர் வசதி அரசு தரப்பில் செய்து கொடுக்கவில்லை. இதனால் குடிநீருக்காக வயல்வெளியை கடந்து காட்டு வழியில் சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று மணிமுத்தாறு ஆற்றுப்படுகையில் பல மணி நேரம் சிறிது சிறிதாக சுரக்கும் ஊற்று நீரை எடுத்து வருகின்றனர். வெயில் தாக்கத்திலிருந்து காத்துக்கொள்ள அதிகாலை மற்றும் மாலை வேளையில் பாதுகாப்பற்ற காட்டு வழி பாதையில் நான்கு கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டும் என்பதால் பத்து பெண்கள் ஒன்று கூடித்தான் தண்ணீரை எடுக்கச் செல்கின்றனர். ஊற்றில் சில சமயங்களில் தண்ணீர் வற்றி விடுவதால் குறைவான நீரே ஊறும். இதனால் மணிக்கணக்கில் காத்திருந்து தண்ணீரை எடுத்து வர வேண்டி உள்ளது. தற்பொழுது கோடைக்காலம் ஆரம்பித்துள்ளதால் ஒரு குடம் நீர் எடுத்து குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது காத்து கிடக்க வேண்டிய சூழல் உருவாகும். இதனால் குழந்தைகள் பள்ளிக்கு அடிக்கடி விடுப்பு எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. அதோடு கை குழந்தைகள், வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்களை கவனிக்க முடியவில்லை. ஊருக்குள் அவ்வப்போது வாகனத்தில் கொண்டு வரப்படும் நீரை பன்னிரண்டு ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை கொடுத்து வாங்கி அருந்தினாலும் கல்லடைப்பு, நீர்க்கடுப்பு உள்ளிட்ட நோய்களால் அவதிப்பட வேண்டிய நிலை ஏற்படுகிறது. எனவே பல தலைமுறைகளாக தண்ணீருக்காக அவதிப்படும் தங்களுக்கு அரசு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமென கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் கல்யாணம் பண்ணி இந்த ஊர் கல்யாணம் பண்ணி வந்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் நான் பிறந்த ஊரில் வந்து டேங்கு கட்டி தண்ணி வந்து அங்கே தண்ணிக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. ஆனால் நான் கல்யாணம் பண்ணி வந்து பன்னெண்டு வருஷமாக அந்த ஊற்றுக்கு தண்ணி பக்கம் வர்றோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து வெயிலாகத்தே இருக்குது. ஆனால் மழை விழுந்தாலும் தண்ணிக்கு இங்கே தான் வருவோம் நாங்கள். ஏன்னா அந்த தண்ணியை குடித்தா பிள்ளைகளுக்கு வந்து எந்த பாதிப்பும் வராது. இதே இது வந்து நாங்கள் வர்ற தண்ணியில் வாங்கினோம்னா அங்கே வந்து ஒரு குடம் வந்து பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா விற்கிறாங்க. ஆனால் வாங்கி கொடுத்தாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அந்த தண்ணியை கொடுத்தோம்னா அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது நீர்க்கடுப்பு இல்லை ஏதாச்சும் ஒரு இந்த கல்லடுப்பு இந்த மாதிரி நோய் வந்துடுது. அதனால் அந்த ஊற்றுக்கு நாங்கள் தண்ணி பக்கம் வர்றோம். அந்த தண்ணிக்கு வந்தாலும் இந்த வெறுப்புனா கூட தண்ணியை ஊறா சுத்தமாகவே. இந்த பார்த்தீங்கன்னா இந்த மத்தியான வெயிலுக்கு சுத்தமாக தண்ணியே ஊறுறதுக்கே வாய்ப்பே இல்லை. மழை விழுந்தாலும் தண்ணிக்குன்னு இங்கே தான் நாங்கள் வருவோம். தண்ணி என்னதான் மழை தண்ணி பிடிச்சாலும் தண்ணிக்கு இங்கே தான் வருவோம். ஆனால் வந்து தண்ணி இது எத்தனையோ வந்து முதியோர்கள்லாம் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க தண்ணிக்கு வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. தண்ணி தண்ணி குடம் வந்து தண்ணிக்கு வந்து இது வ வண்டிக்காரர்கிட்ட தண்ணி வாங்குறாங்க. வாங்கினாலும் வந்து அவங்களுக்கு வந்து தண்ணி வந்து அந்த அம்மா ஊற்று தண்ணி மாதிரி இருக்கு இருக்கிறதில்ல. அதனால் அந்த கொஞ்சம் இந்த ஆட்சியில் வந்து நல்லபடியாக தண்ணி வந்து எங்களுக்கு போட்டு கொடுக்கணும். நல்ல தண்ணியாக எங்களுக்கு கிடைக்கணும். இதே இது காவேரி தண்ணி கிடைச்சாலும் பிரச்சனை இல்லை. இதே இது அந்த ஆற்றுக்குள்ளே ஒரு போர் போட்டு கொடுத்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆ தண்ணிக்கு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணி கொடுங்க. தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் நாங்கள்.
நான் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் திருக்கோஷ்டியூர் ஊராட்சியிலேருந்து ச கிராமம் சோலுடையான்பட்டியிலேருந்து நான் பேசுகிறேன். எங்களுக்கு வந்து குடி தண்ணி வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். நாங்கள் நல்ல தண்ணிக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கோம். எங்கள் கிராமமே, எங்கள் கிராமம் மட்டும் இல்லை, எங்கள் கிராமத்தை சுற்றி உள்ள அத்தனை கிராமமுமே ரொம்ப சிரமம் வந்து எங்களுக்கு. எங்களுக்கு வந்து தண்ணி குடி தண்ணினாவே நாங்கள் வந்து ஆற்றுக்கு போய் மணிமுத்தாறுன்னு ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆற்றுக்கு போனால் அது வந்து எங்கள் ஊர்லேருந்து எப்படின்னா வயல்காடு, வயல்காடுலேருந்து முள் முள்வெளிலாம் தாண்டி ஆற்றுலேருந்து கரையில் ஏறி தான் நாங்கள் தாண்டி போகையில் எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. தண்ணிக்கு தண்ணிக்கு இங்கே வந்தாலும் கூட்டம், ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, ஒரு ரெண்டு மூணு கிராமம் சேர்ந்து வரையில் நாங்கள் ஒவ்வொருத்தரும் வெயிட் பண்ணி தண்ணி இறைக்க ரொம்ப சிரமமாக இருக்குது எங்களுக்கு. தண்ணி வந்து ஒரு கி ஒரு கிண்ணத்தில் மோக்க வந்தால் அதில் முக்கால் கிண்ணம் கூட எங்களுக்கு தண்ணி வராது. ஒரு இறவைக்கு ஒரு குடம் இறைக்கவே எங்களுக்கு முக்கால் மணி நேரம், அரை மணி நேரம் கூட ஆகும் ஒரு வாட்டி, இல்லை முக்கால் மணி நேரம் ஆகும். ஒரு குடம் இறைச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே எங்கள் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகிறதா, நாங்கள் மற்ற வேலை பார்க்குறதா, இந்த தண்ணிக்காண்டியே எங்கள் எங்கள் மற்ற வேலைகள் பூராமே எங்களுக்கு தண்ணிக்காண்டி எல்லாமே அதிலே முடங்கிடுது. எல்லாமே தண்ணியை விட்டு எங்களுக்கு எல்லாமே சிரமமாக இருக்குது. எங்களுக்கு அது ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் நாங்கள் வந்து எங்களுக்கு குடிதண்ணி வேணும்னு நாங்கள் போய் கோரிக்கை வைக்கையில் செய்கிறோம்னே சொல்கிறாங்களே ஒழிஞ்சு ஒன்றுமே எங்களுக்கு செய்யவே மாட்டேங்கிறாங்க. நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் கிராமத்தை பொறுத்தளவில் மாசமாக இருக்க பிள்ளைங்கள்லாம் வந்துச்சு வந்தாங்கன்னா வருவாங்க எங்களோட சேர்ந்து வரையில் அதில் தண்ணி இறைச்சி அதில் கூட்டிகிட்டு போய் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு வீட்டில் கொண்டு போய் ஒப்படைக்கையிலே எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அது ஏன்னா இவ்வளோ சிரமப்பட்டு வருதுங்க. வந்து இந்த வெயிலில் வந்தாலும் சரி, மழை எப்படியா இருந்தாலும் எங்களுக்கு எல்லாத்துக்குமே சிரமம் வந்து எங்களுக்கு தண்ணி வந்து எல்லாராலையும் வயசானவங்கெல்லாம் வரையில் அவங்கள முன்னாடி இறை அவங்கள அனுப்பணுமே அப்படிங்கிறக்காண்டி அவங்களுக்கு தண்ணி இறைச்சி அவங்கள அனுப்பிச்சி வச்சுட்டு யார் யாருக்கு என்னென்ன வேலை இருக்கோ எல்லாத்தையும் போட்டுகிட்டே வந்திருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் சரி வர்றவங்க மாசமாக இருக்கவங்க வயசானவங்களாம் ஃபஸ்ட்டு அனுப்பிச்சி வச்சுருவோம். அப்புறம் நாங்கள் போகையில் எங்கள் பிள்ளைகளை போய் பார்க்க போகையில் எங்களுக்கு நேரம் ஆயிரும். இந்த அளவுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. தண்ணிங்கிறது எங்களுக்கு எப்போவுமே ஒரு இதாக தான் இருக்குது. எங்களுக்கு கிடைக்காத ஒரு வரம் மாதிரி இருக்குது. எங்களுக்கு தண்ணி கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். எங்களுக்கு அது ஒரு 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 உதவி பண்ணணும்னு ரொம்ப நாள் எங்கள் கனவு. எங்கள் எங்களுக்கு வந்து அந்த கனவு வந்து எப்போ நிறைவேறும்னு நாங்கள் காத்துட்ருக்கோம். எங்களுக்கு அது கிடைக்கணும்.
என் பேர் வந்து பாக்கியலட்சுமி. நான் வந்து திருக்கோஷ்டியூர் பஞ்சாயத்து சோலுடையான்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். எங்கள் ஊரில் வந்து குடிதண்ணி பிரச்சனை வந்து ஒரு சில வருடங்களாகவே இருக்குது. அதாவது பல வருடங்கள்னு சொல்லலாம். எங்களுக்கு எங்கள் ஐயா ஆயா அப்பத்தா எல்லாருமே இங்கே தான் வந்து தண்ணி தூக்கிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தண்ணி இல்லாமல் ஒரு சின்ன குழந்த கூட வந்து குடத்தை எடுத்துகிட்டு வந்து தண்ணி தூக்கிட்டு போகிற நிலமை எங்கள் ஊரில் இருக்குது. பிள்ளைய ஸ்கூல் போயிட்டு வந்து தண்ணி தூக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு நிலமை எங்கள் ஊரில் இருக்குது. அதாவது ஒரு ரெண்டு போர் போட்டிருக்காங்க. ஆனால் அது வந்து ஒரு முறையான தண்ணி எங்களுக்கு கிடைக்கல. உப்பு தண்ணியாக தான் வருது. அதாவது க நாங்கள் வேனில் கொண்டுட்டு வர தண்ணியை வந்து நாங்கள் வாங்குகிறோம். கேன் தண்ணின்னு சொல்லி கொண்டாந்து கொடுக்குறாங்க. ஒரு குடம் பன்னெண்டு ரூபான்னு வாங்குகிறோம். அந்த தண்ணியை குடிச்சு வந்து சில பேருக்கு கல்லடைப்பு இருந்து ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. குழந்தைய குடிச்சிட்டு அடிக்கடி ஸ்டொமக் பெயின்னு சொல்லி நாங்கள் ஆஸ்பத்திரிக்கும் கூட்டி போயிருக்கோம். அதாவது இந்த கிராமம்னு இல்லை, ஒரு சுற்றி ஒரு ஒரு மூணு கிராமத்தில் இந்த கஷ்டங்கள் இருக்குது. அதாவது எங்களுக்குன்னு சேர்த்து செய்யாமல் இந்த மூணு கிராமத்துக்கும் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குடிதண்ணி வந்து கொடு கொடுக்கணும் இந்த அரசாங்கம். அதுக்காக அந்த பேட்டி பேட்டியை நாங்கள் கொடுக்குறோம். கஷ்டப்பட்டு இந்த மக்கள் கஷ்டப்படுறத நீங்கள் எல்லாரும் பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவி வந்து நீங்கள் செய்யணும். அதாவது ஒரு நல்ல இந்த இந்த ஆற்றுக்குள்ளே உங்களால் போ போட முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்த ஆற்றுக்குள்ளே போட்டு ஒரு நல்ல ஒரு போர் ரெடி பண்ணி எங்கள் இந்த கிராமத்தில் அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் எங்கள் மக்களை கொண்டு வரணும். அதுக்காகவே நாங்கள் இந்த இவ்வளோ கஷ்டப்படுறோம். நீங்களே பார்த்துருப்பீங்க, சுற்றி எத்தனை மக்கள் உட்காந்துருக்காங்க, எத்தனை குடம் இருக்குது. நாங்கள் வந்து காலைல எட்டு மணிக்கு வந்தோம் அப்படின்னா மதியானம் ரெண்டு மணி, ஒரு மணி கூட, மூணு மணிக்கு, நாலு மணி கூட ஆயிரும் நாங்கள் வீடு போய் சேர்க்குற சேர்றதுக்கு. கன்சீவாக இருக்கவங்களும் எங்களோட வருவாங்க. இந்த உச்சி மத்தியானத்தில் நாங்கள் அந்த மக்களை கூட்டிகிட்டு தான் வந்து தண்ணி மோந்துட்டு போயிட்டுருக்கோம். ஒருத்தரோட இன்னொருத்தவங்க வந்தாதே இந்த தண்ணிக்கு நாங்கள் வர முடியும். அப்படி ஒரு ஒருத்த வ ஒருத்தனால போய் தண்ணி இல்லை மோந்துட்டு வரலாம் அப்படின்னா நாங்கள் அன்றைக்கி தண்ணியை குடிக்க முடியாது. அந்த ஒரு நிலைமை எங்கள் ஊருக்குள்ளே இருக்குது. அதனால மக்கள் பா மக்களுக்காக, எங்கள் கிராம மக்களுக்காக தயவு செய்து இந்த அரசாங்கம் ஒரு போர் போட்டு ஒரு குடி தண்ணி எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். அது
என்னென்ன மாதிரி ஃபீல் அனுபவிக்கிறீங்க? வீட்டு விசேஷங்கள் இந்த மாதிரிலாம் வச்சா எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
வீட்டு விசேஷங்கன்னா ஒரு மூணு வருடங்களாக தான் வண்டிகளில் கொண்டு வர தண்ணியை வந்து நாங்கள் வாங்கி ச யூஸ் பண்ணிக்கிறோம். அப்படி இல்லைன்னா நாங்கள் அந்த சொன்ன ஒரு மூணு கிலோமீட்டர் வரணும்னு மூணு கிலோமீட்டர் வந்து தள்ளு வண்டி, அப்படி இல்லை தலை சுமையாகவே ஒரு பத்து பேர் சேர்ந்து கொண்டு போய் ட்ரம்மில் ஊற்றி வச்சுட்டு வருவோம். அந்த ஒரு சூழ்நிலை எங்களுக்கு இருக்குது இந்த கிராமத்தில். இந்த ஒரு மூணு வருடங்களால் வெளியிலேருந்து வர தண்ணியை வாங்கி நாங்கள் ஒரு விசேஷங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம்.
திருப்பத்தூர் அருகே பல தலைமுறைகளாக குடித்தண்ணீருக்காக காடுகளை கடந்து பல கிலோமீட்டர் தூரம் அலைந்து ஊற்று தோண்டி குடிநீர் எடுத்து வரும் அவலம் என்று தீரும் எங்களின் தண்ணீர் பிரச்சினை என ஏங்கும் கிராம மக்கள். சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகே உள்ள சோலுடையான்பட்டி கிராமத்தில் நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இக்கிராமத்தில் பல தலைமுறைகளாக குடிநீர் வசதி அரசு தரப்பில் செய்து கொடுக்கவில்லை. இதனால் குடிநீருக்காக வயல்வெளியை கடந்து காட்டு வழியில் சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று மணிமுத்தாறு ஆற்றுப்படுகையில் பல மணி நேரம் சிறிது சிறிதாக சுரக்கும் ஊற்று நீரை எடுத்து வருகின்றனர். வெயில் தாக்கத்தில் இருந்து காத்துக்கொள்ள அதிகாலை மற்றும் மாலை வேளையில் பாதுகாப்பற்ற காட்டு வழி பாதையில் நான்கு கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டும் என்பதால் பத்து பெண்கள் ஒன்று கூடித்தான் தண்ணீரை எடுக்கச் செல்கின்றனர். ஊற்றில் சில சமயங்களில் தண்ணீர் வற்றி விடுவதால் குறைவான நீரே ஊறும். இதனால் மணிக்கணக்கில் காத்திருந்து தண்ணீரை எடுத்து வர வேண்டியுள்ளது. தற்பொழுது கோடைக்காலம் ஆரம்பித்துள்ளதால் ஒரு குடம் நீர் எடுத்து குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது காத்து கிடக்க வேண்டிய சூழல் உருவாகும்.
ஓ, இப்போ இது நீங்கள் ஏற்றினா அழுக்கா புது நல்ல தண்ணியாக வந்துடும்.
இதனால் குழந்தைகள் பள்ளிக்கு அடிக்கடி விடுப்பு எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. அதோடு கை குழந்தைகள், வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்களை கவனிக்க முடியவில்லை. ஊருக்குள் அவ்வப்போது வாகனத்தில் கொண்டு வரப்படும் நீரை பனிரெண்டு ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை கொடுத்து வாங்கி அருந்தினாலும் கல்லடைப்பு, நீர்க்கடுப்பு உள்ளிட்ட நோய்களால் அவதிப்பட வேண்டிய நிலை ஏற்படுகிறது. எனவே பல தலைமுறைகளாக தண்ணீருக்காக அவதிப்படும் தங்களுக்கு அரசு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமென கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருப்பத்தூர் அருகே பல தலைமுறைகளாக குடித்தண்ணீருக்காக காடுகளை கடந்து பல கிலோமீட்டர் தூரம் அலைந்து ஊற்று தோண்டி குடிநீர் எடுத்து வரும் அவலம் என்று தீரும் எங்களின் தண்ணீர் பிரச்சினை என ஏங்கும் கிராம மக்கள். சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகே உள்ள சோலுடையான்பட்டி கிராமத்தில் நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இக்கிராமத்தில் பல தலைமுறைகளாக குடி வசதி அரசு தரப்பில் செய்து கொடுக்கவில்லை.
ஆ, தூக்கி விட்டுருங்க அப்படியே.
இதனால் குடிநீருக்காக வயல்வெளியை கடந்து காட்டு வழியில் சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று மணிமுத்தாறு ஆற்றுப்படுகையில் பல மணி நேரம் சிறிது சிறிதாக சுரக்கும் ஊற்று நீரை எடுத்து வருகின்றனர். வெயில் தாக்கத்திலிருந்து காத்துக்கொள்ள அதிகாலை மற்றும் மாலை வேளையில் பாதுகாப்பற்ற காட்டு வழி பாதையில் நான்கு கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டும் என்பதால் பத்து பெண்கள் ஒன்று கூடித்தான் தண்ணீரை எடுக்கச் செல்கின்றனர். ஊற்றில் சில சமயங்களில் தண்ணீர் வற்றி விடுவதால் குறைவான நீரை ஊறும். இதனால் மணிக்கணக்கில் காத்திருந்து தண்ணீரை எடுத்து வர வேண்டி உள்ளது. தற்பொழுது கோடைக்காலம் ஆரம்பித்துள்ளதால் ஒரு குடம் நீர் எடுத்து குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது காத்து கிடக்க வேண்டிய சூழல் உருவாகும். இதனால் குழந்தைகள் பள்ளிக்கு அடிக்கடி விடுப்பு எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. அதோடு கை குழந்தைகள், வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்களை கவனிக்க முடியவில்லை. ஊருக்குள் அவ்வப்போது வாகனத்தில் கொண்டு வரப்படும் நீரை பனிரெண்டு ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை கொடுத்து வாங்கி அருந்தினாலும் கல்லடைப்பு, நீர். திருப்பத்தூர் அருகே பல தலைமுறைகளாக குடித்தண்ணீருக்காக காடுகளை கடந்து பல கிலோமீட்டர் தூரம் அலைந்து ஊற்று தோண்டி குடிநீர் எடுத்து வரும் அவலம் என்று தீரும் எங்களின் தண்ணீர் பிரச்சினை என ஏங்கும் கிராம மக்கள். சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகே உள்ள சோலுடையான்பட்டி கிராமத்தில் நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இக்கிராமத்தில் பல தலைமுறைகளாக குடி வசதி அரசு தரப்பில் செய்து கொடுக்கவில்லை. இதனால் குடிநீருக்காக வயல்வெளியை கடந்து காட்டு வழியில் சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று மணிமுத்தாறு ஆற்றுப்படுகையில் பல மணி நேரம் சிறிது சிறிதாக சுரக்கும் ஊற்று நீரை எடுத்து வருகின்றனர். வெயில் தாக்கத்திலிருந்து காத்துக்கொள்ள அதிகாலை மற்றும் மாலை வேளையில் பாதுகாப்பற்ற காட்டு வழி பாதையில் நான்கு கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டும் என்பதால் பத்து பெண்கள் ஒன்று கூடித்தான் தண்ணீரை எடுக்கச் செல்கின்றனர். ஊற்றில் சில சமயங்களில் தண்ணீர் வற்றி விடுவதால் குறைவான நீரை ஊறும். இதனால் மணிக்கணக்கில் காத்திருந்து தண்ணீரை எடுத்து வர வேண்டி உள்ளது. தற்பொழுது கோடைக்காலம் ஆரம்பித்துள்ளதால் ஒரு குடம் நீர் எடுத்து குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது காத்து கிடக்க வேண்டிய சூழல் உருவாகும். இதனால் குழந்தைகள் பள்ளிக்கு அடிக்கடி விடுப்பு எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. அதோடு கை குழந்தைகள், வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்களை கவனிக்க முடியவில்லை. ஊருக்குள் அவ்வப்போது வாகனத்தில் கொண்டு வரப்படும் நீரை பனிரெண்டு ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை கொடுத்து வாங்கி அருந்தினாலும் கல்லடைப்பு, நீர்.